அரியலூர் மாவட்டம் இப்போ அங்கே வந்து கங்கை கொண்ட சோழபுரம், அது எவ்வளோ ஹிஸ்டாரிக்கல் மானுமெண்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் அது லிவிங் மானுமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு சில இதை கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. மகாபலிபுரம் வந்து நான் லிவிங், அங்கே எந்த ஒரு பூஜை இதெல்லாம் நடக்கலை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆகம விதிப்படி பூஜைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சில் முதலாம் ராஜேந்திர சோழன் கட்டியதுன்னு எப்படி தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் எவ்வளவு பெருமை மிக்கதோ அதே போல் கங்கை கொண்ட சோழபுரம் தமிழரின் பெருமை அப்படியெல்லாம் இப்போ இந்த கில்லடியை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ஹெச்ஆர்என்சி வேறு அதில் இருக்குது. ஏஎஸ்ஐ எல்லாம் இருந்தால் இருந்தால் கூட இந்த பூஜை இந்த விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு அட்மினிஸ்ட்ரேஷனை வந்து ஹெச்ஆர்என்சியும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து அந்த வரலாற்று தொன்மைக்கு இழுக்கு ஏற்படுத்துறது மாதிரியும் புது புது யாகங்கள் பூஜைகள் இதெல்லாம் ஆகமத்துக்கு விரோதமாக இஷ்டத்துக்கு நடக்குது. லட்சக்கணக்கில் வசூல் பண்ணுறாங்க. அந்த பணம்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் வந்து ஒழுங்கீனமாக நடந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை அங்கே பகுதி மக்கள் சொல்லியிருக்காங்க. இது குறித்து விரிவாக ஜூனியர் உடன்ற ஒரு கட்டுரையாக வந்திருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சுருக்கமா ஒற்றை ஒரே ஒரு வாக்கியத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். தமிழ் பழமொழி தான். ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது, அறநிலையத்துறை புகுந்த கோயில் உருப்படாது. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து இப்ப மட்டும் இல்லை, இதுக்கு முன்பு இருந்த அதிமுக ஆட்சியிலும் சரி பல கோயில்கள்ல ஆகம விதிகள் மீறப்பட்டிருக்கின்றன. கோயில்கள் வந்து பில்டிங் கிடையாது, நீங்க சொல்ற லிவிங்.
ம்
கடவுள் எங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கடவுள் தூங்குவார், சாப்பாடு கொடுப்போம், அவருக்கு நீராட்டுவோம். அப்ப என்ன, is living person.
அதனால தான் கடைசியாக பள்ளியறை பூஜையை முடிச்சுட்டு தானே நிறைவு செய்கிறாங்க.
ஆமா, அப்ப ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய எல்லா கடமைகளையும் நான் இறைவனுக்கு செய்கிறோம். நம்ம இதுல கோர்ட்டு நடந்தது ராமஜன் பூமி சமயத்துல. அப்ப கேஸ் ராம்லல்லா வெர்சஸ் ராமருக்கும் தான் மற்றவங்க தான் கேஸ். முதல் வாதி வந்து ராமர் தான். அப்படிதான் நம்ம பார்க்கிறோம், நம்மளுடைய ஹிந்து சமூகத்திலே அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அப்போ ஒரு லிவிங் டெய்ட்டி இருக்கக்கூடிய இடத்தை எப்படி வந்து அது நெறிமுறைப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான விதிமுறைகள் ஆகமங்களாக இருக்கின்றன. ஆகமங்களை சொன்னதே சிவபெருமான் தான். ஆகிய அதே போல வைணவ கோயில்கள் வைகானசம் என்று அதை கடைபிடிக்கிறார்கள். அந்த ஆகம விதிகளை மீறி எதுவும் செய்யக்கூடாது. நம்ம இப்ப இதுல படிக்கிறோம் சிலப்பதிகாரத்துல சேரன் செங்குட்டுவன், சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு கோயில் கட்டுகிறான் என்று சிலப்பதிகாரம் சொல்கிறது. என்ன பண்றாரு? அங்க வடக்கு போய் இமயமலையில் கல் எடுத்து வந்து கண்ணகிக்கு, அதுக்கு அடுத்த வரிதான் முக்கியமானது, வேத முறைகளின்படி கும்பாபிஷேகம் செய்கிறார் சிலப்பதிகாரம் சொல்லுது. அப்ப கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்து சேரன் செங்குட்டுவன் எந்த ஆகம விதிகளை கடைபிடித்தினானோ அந்த ஆகம விதிகளை இந்த அரசு புறக்கணிக்கிறது. அப்படிதான் அர்த்தம்.
அங்கே தமிழில் தான் பண்ணணும், சமஸ்கிருதம் அந்த பிரச்சனையே அங்கே இல்லை.
ஆஹ் தமிழ்ல தான் அது பண்ணலையே.
என்ன வேத நெறிப்படி
ராஜராஜ சோழன் வந்து தமிழ்ல பண்ணார். அப்ப அவருக்கு தெரியாதா? அவ்வளவு பெரிய பிரகதீஸ்வரர் கோயிலை, தஞ்சை பெரிய கோயிலை கட்டி ராஜராஜ சோழனுக்கு எப்படி குடமுழுக்கு பண்ண என்பது தெரியாது அவருக்கு.
இல்லை, கடாரம் கொண்டான் கங்கை வென்றான்லாம் சொல்லிட்டு கடைசியில் அவரை வந்து பார்ப்பன அடிமைன்னு தான் இவங்க சொல்லிட்டாங்களே.
உம் அப்ப சேரன் செங்குட்டுவன் பார்ப்பன அடிமையா? அவர் அப்படிதான் பண்ணியிருக்கிறாரு. இளங்கோவடிகள் பார்ப்பன அடிமையா? இவர்களுடைய கருத்துக்கு ஒத்து வராமல் போனா உடனே ஒரு வார்த்தை, ஒரு டேக், பார்ப்பன அடிமை, தொட்டு தொட்டு பாப்பாங்க போடுற பூணூல் இருக்கா அப்படின்னு. இதே உங்களுக்கு வழக்கமா போயாச்சு. அது வேற தமிழ்ல கும்பாபிஷேகம் நடத்தணும். இப்ப கோர்ட்ல வேற சொல்லியிருக்கான், போய் நடத்துங்க தமிழ்ல. தமிழ்ல நீங்க வந்து நம்ம வேத முறைப்படி தான் நடத்துறோம், வேத ஆகம முறைப்படி நடத்துகிறோம். இந்த வேதம் என்ற வார்த்தையே தமிழ் வார்த்தை, அதே பல பேருக்கு தெரியாது. வே அப்படின்னா மறையறதுன்னு அர்த்தம் தமிழ்ல. வேனா மறைதல், பயிரை மறைப்பது வேலி,
ஆமா.
மறைந்திருந்து தாக்குபவன் வேடன், தன்னை மறைத்து கொண்டு வேற உருவத்தில் வருவது வேடம்.
ம்.
எல்லாம் வே என்ற வார்த்தையில் வந்து. அப்ப வேதம் என்பதே மறைப்பொருள் என்று சொல்கிறோம், தமிழ் வார்த்தை. அப்ப தமிழையும் சம்ஸ்கிருதத்தை நீங்க பிரிக்கவே முடியாது. நீங்க தானே பிரிக்கிறீங்க. தமிழ் என்று சொல்லி தமிழ்ல கும்பாபிஷேகம் பண்ணு, அதுல ஒரு பிரிவினை. தமிழ் கடவுள் முருகன், ஏதாவது சொல்லி தமிழ் என்ற வார்த்தையை பிரிவினைக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக உங்களை மாற்றி விட்டார்கள். இப்படி ஒரு பக்கம். அப்புறம் கோயில் என்ன நடக்கணும், என்ன நடத்தக்கூடாது. நீங்க சொன்னீங்க தஞ்சாவூர் பெரிய கோயில்ல ஒரு முஸ்லீம் வந்து பிரியாணி சாப்பிட்டார். எப்படி சாப்பிடுவாரு உள்ள வந்து?
இல்லை, இங்கேயும் அந்த மது மது மாது பல விஷயங்கள் அதில் இருக்குது.
ஆஹ்
அதை குறிப்பாக அந்த ஒரு பெண் ஊழியர் அவங்க வீட்டில் வந்து நான்வெஜ் செய்கிறதெல்லாம் கூட எடுத்துகிட்டு வருவாங்களாம். இதில் கொடுமை என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் இந்த தியாகராஜனுங்கிறவர் வந்து அந்த மாமிச உணவையும் எங்கள் கோயிலில் வச்சே சாப்பிட்ருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் அந்த லேடியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
லோக்கல் திமுக எம்எல்ஏ ஆதரவோடு மீண்டும் பணியமர்த்தப்பட்டு இருக்கிறாருங்கிற செய்தியும் அந்த கட்டுரையில் இருக்குது. அந்த கேள்வியை நான் ரொம்ப லென்த்தாக கேட்டால் அந்த கட்டுரையை நான் படிக்கிறது மாதிரி இருக்குங்கிறதுனால நீங்கள் சொல்ல சொல்ல நான் அதை கேட்கலாம் அப்படின்னு இருந்தேன்.
நான் பாருங்க, திருவண்ணாமலை கோயில ஒருத்தர் நாயோட செல்ல நாய்க்குட்டியை தூக்கிட்டு போறாரு கோயிலுக்கு போறாரு.
நாய் ம்
அதை வந்து அங்க உள்ள அதிகாரிகளும் அனுபவிச்சிருக்காங்க.
அனுமதி மொபைல் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அந்த ஆத்திர அவசரத்துக்கு கூட நம்ம கம்யூனிகேட் பண்ணுறதை மொபைல் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க, அது புரியுது.
ம் ம்
ஆனால் நாயை எடுத்துகிட்டு போகலாமா? அது பேரில் ஏதாவது அர்ச்சனை கிர்ச்சனை பண்ணாங்களா? அதுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது சிறப்பு தரிசனம், அதுக்கிட்ட எக்ஸ்ட்ராவாக பணம் வாங்கிட்டு தான் விட்டுருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது.
அதனால காசு கொடுத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற நிலையில் ஆலயத்தை மாற்றியிருக்கிறார்கள். It's a worshipping place. மன அமைதிக்காக, ஆன்மீக தேடலுக்காக அந்தந்த கோயிலுக்கு போனா அந்த வைப்ரேஷன் இருக்கும். அந்த இடத்துக்கு தான் சாநித்தியம் என்று சொல்வார்கள். அந்த இடத்துக்கு ஒரு மதிப்பு.
இப்ப ராமர் பிறந்த கோயில் அயோத்தியில அதே இடத்தில் கட்ட வேண்டும் என்பதுதான் விஹெச்பி தீர்மானம். அதே இடம் என்பது முக்கியம். அப்போ அந்த ஒவ்வொரு கோயிலும் இருக்கக்கூடிய இடத்துக்கே வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. அப்ப அந்த இடத்துக்குரிய மரியாதை, அதுக்குரிய பக்தி, அது மாண்பு காக்கப்பட வேண்டும். ஆனா இப்ப என்ன பண்றாங்க, ஹெச்ஆர்எம்சி பூந்த பிறகு அந்த கோயில் மீது மக்களுக்குரிய நம்பிக்கைகளை தகர்த்தெறிந்து சும்மா ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி. இப்ப தாஜ்மஹால் போறீங்க, சும்மா போறீங்க, போட்டோ எடுக்கிறீங்க, செல்ஃபி எடுக்கிறீங்க, என்ன வேணா சாப்பிடலாம். இப்ப தாஜ்மஹால் மாதிரி தஞ்சை பெரிய கோயிலா, ஆஹ் பிக்னிக் ஸ்பாட் அந்த மாதிரி மாற்றுகிறார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக.
பிக்னிக் ஸ்பாட் மாதிரி.
ஆலயத்தின் மீது உள்ள ஆன்மீக நாட்டம், ஆன்மீக பிடிப்பு, கலாச்சார பிடிப்பு இவர்களை தகர்ப்பதற்கான முயற்சி மெதுவா ஸ்லோவா பண்ணிட்டே இருக்காங்க. அதில் ஒரு முயற்சியாக தான் நான் பாக்குறேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கோயில் அடிக்கடி கொள்ளையெல்லாம் பயங்கர கொள்ளை.
இப்போ எதுக்குன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் இப்போது வரைக்கும், அதாவது ரிசர்ச் பண்ணுறவங்க, ஸ்டூடெண்ட்ஸு, இந்த தொன்மை குறித்து ஆய்வு செய்யக்கூடியவங்க இப்படின்னு பார்த்தா, ப்ளஸ் அந்த வழிபாடு, அதுக்காக பக்தர்கள், இப்படி ரெண்டாயிரம் பேர் எப்படியாவது வந்துடுறாங்க.
ம்
ஆனால் அவங்கள்ட்ட ஒவ்வொருத்தவங்களா ஸ்பெஷல் பூஜை என்னென்னமோலாம் புது புது யாகங்கள் பூஜையெல்லாம் சொல்லி பெரிய லெவலில் வசூல் நடக்குது. அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும் செலவு பண்ணிட்டு அதையும் அடிக்கிறாங்க. அந்த கமிஷனில் பங்கு இருக்குது அப்படிங்கிறதும் அந்த கட்டுரை சொல்லுது.
அந்த இந்த ஆலயத்தினுடைய கொள்ளையை பற்றி பார்த்தோம்னா டூ ஜி ஊழலை விட பல மடங்கு இருக்கும். தமிழகத்தை மட்டுமே சொல்றேன், அந்த அளவுக்கு கொள்ளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அந்த கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஏக்கர் நிலத்துல இருந்து இருநூறு கோடி ரூபாய் வருமானங்கிறாங்க. நீங்க ஏதாவது யோசனை பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட ஆ ஒரு பங்கை கணக்கு அமைச்சு மிச்சம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பங்கை வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. பெரிய கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. அதுல நீங்க சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு பார்ட்.
இது பாக்கெட் மணி மாதிரி அவங்களுக்கு.
ஆமா, அந்த கோதானம் என்று சொல்லி பழனியில வந்து எந்த அளவுக்கு வந்து கொள்ளை நடக்கிறது என்று அதை பற்றி ஸ்ரீ டிவில பேசணும். என்னையா இந்த கோயிலுக்கு என்ன குத்தகை நடக்குது, என்ன குத்தகை விட்டுறீங்களே, எவ்வளவு பணம் வருது, உள் குத்தகை ஏதாவது விட்டுறீங்களா கேட்டோம்னா ஆர்டிஐ கேட்டீங்கன்னா பதில் வராது, மிரட்டல் வரும், உயிருக்கு ஆபத்து.
உயிருக்கு ஆபத்து. இப்போ நேற்று நம்மளுடைய அரசு கையில் ஆலயங்கள் நம்ம எபிசோடு வந்திருக்கு, அது சம்மந்தமாக தான் பேசியிருக்காங்க.
ஆமா.
ஏன்னா நமக்கு தெரிஞ்ச அட்வொகேட் ராமலிங்கம் தான் அதை கேட்டிருக்காரு.
ம்
இந்த இப்பொழுது இந்த நிலத்தை யார் கோயில் நிலத்தை வச்சிருக்கா அப்படின்னதை ஆ ஆக்கிரமிக்க வச்சிருக்காங்களான்னு ஆம் அப்படின்னு பதில் வந்துருச்சு.
ம் ம்
ஆனால் அது யாரு அப்படின்னு சொன்னா உயிருக்கு ஆபத்து. இப்போ கேள்வி கேட்டவருக்கு உயிருக்கு ஆபத்தா இல்லை அந்த பதிலை சொல்லக்கூடிய அதிகாரிக்கு உயிருக்கு ஆபத்தான்னு நமக்கு தெரியல.
அந்த நிலத்தை வைத்திருக்கிறவர்களுக்கு ஆபத்தா? இந்த மாதிரி அவருக்கு ஆபத்து வராது.
ஆஹ் இல்ல அவர்னால யாருக்கு ஆபத்து?
ஆமா, அவர்னால யாருக்காவது ஆபத்து வரும். உயிருக்கு ஆபத்துனா பொதுவா புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அப்ப எந்த அளவுக்கு வந்து தகவல்கள் மறுக்கப்படுகின்றன, மறைக்கப்படுகின்றன அப்படின்னா ஊழல் அர்த்தம். பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் ஹிந்து முன்னணி மாநாட்டில் ஒரு அழகான தீர்மானம் போட்டிருந்தாங்க, ஆலயத்தை விட்டு அரசு வெளியேற வேண்டும் என்று. ஆக அந்த கருத்தை நாம் நாம் வலியுறுத்துகிறோம். இந்த ஆலயத்தை விட்டு அரசு, இந்த அறநிலையத்துறை வெளியே போனால்தான், அரசு வெளியே போனால்தான் தமிழக ஆலயங்கள் செழிப்பாக இருக்கும், நன்றாக இருக்கும், அந்த பண்பாட்டு மனத்தோடு இருக்கும். என்றைக்கு அந்த நாள் வரும் என்று காத்து கிடக்கிறோம்.